சங்கீதம் பத்தாம் அதிகாரம் நிதிக்காக வேண்டல் ஆண்டவரே ஏன் தொலையில் நிற்கின்றீர் தொல்லைமிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றீர் பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர் அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களே அகப்பட்டு கொள்வார்களாக பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற் தற்பெருமை கொள்கின்றனர் பேராசை இடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர் பொல்லார் செருக்கு உள்ளவர் ஆதலால் அவரை தேடார் அவர்கள் என்னமெல்லாம் கடவுள் இல்லை எம் வழிகள் என்றும் நிலைக்கும் என்பதே உம் தீர்ப்புகளோ மிக மேலானவை அவர்களின் அறிவுக்கு எட்டாதவை தம் பகைவர் அனைவரையும் பார்த்து அவர்கள் நகைக்கின்றனர் எவராலும் என்னை அசைக்க முடியாது எந்த தலைமுறையிலும் எனக்கு கேடு வராது என்று அவர்கள் தமக்குள் சொல்லிக்கொள்வர் அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது அவர்களது நாவின் அடியில் கேடும் தீங்கும் இருக்கின்றன ஊர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றனர் குதறியாதவர்களை மறைவான இடங்களில் சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர் திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றனர் குகையில் இருக்கும் சிங்கம் போல் அவர்கள் மறைவில் பதுங்கியிருக்கின்றனர் எளியோரை பிடிப்பதற்காகவே அவர்கள் பதுங்கியிருக்கின்றனர் தம் வலையில் சிக்க வைத்து இழுத்துச் செல்கின்றனர் அவர்கள் எளியோரை நலிவுறச் செய்து நசுக்குகின்றனர் அவர்களது கொடிய வ வலிமையால் ஏழைகள் வீழ்த்தப்படுகின்றனர் இறைவன் மறந்துவிட்டார் தம் முகத்தை மூடிக்கொண்டார் என்றுமே எம்மை பார்க்க மாட்டார் என்று பொல்லார் தமக்குள் சொல்லிக் கொள்கின்றனர் ஆண்டவரே எழுந்தருளும் இறைவா உமது ஆற்றலை வெளிப்படுத்தும் எளியோரை மறந்துவிடாதேயும் பொல்லார் கடவுளை புறக்கணிப்பது ஏன் அவர் தம்மை விசாரணை செய்ய மாட்டார் என்று அவர்கள் தமக்குள் சொல்லிக்கொள்வது ஏன் ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர் கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர் திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றனர் அனாதைக்கு நீரே துணை பொல்லார் மற்றும் தீயோர் கைகளை முறித்துவிடும் அவர்களது பொல்லாங்கை தேடி கண்டுபிடித்து அது அற்றுப்போகச் செய்யும் ஆண்டவர் என்றுமுள்ள அரசர் அவரது நின்று வேற்றினத்தார் அகன்று அகன்றுவிடுவர் ஆண்டவரே எளியோரின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகின்றீர் அவர்கள் உள்ளத்திற்கு ஊக்கம் அளித்து அவர்களுக்கு செவிசாய்க்கின்றீர் நீர் அனாதைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி வழங்குகின்றீர் மண்ணினின்று தோன்றிய மனிதர் இனியும் அவர்களை துன்புறுத்த மாட்டார்